பால் வண்ண குதிரையிலே என் மனசை மணிக்குயிலே. மேலே சாயாச்சா? என்ன செய்ய போற? ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் உறவுகளே, வணக்கம். என்னாச்சு? Hi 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 hi. பால் வண்ண குதிரையிலே.
Hi hi hi. Hi. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
தோசை.
தோசையா? மத்தியானம் தோசையா?
காலை நாங்க மூணு வேளையும் தோசை தான்.
என்ன?
எப்படி காலி பண்றதுன்னா
என்னாச்சு? என்ன?
வேலையும் மூணு பண்டம் இருக்கு. ஏன் இப்படி மரம் வாங்கி வந்துருக்கு?
பால் வண்ண குதிரையிலே. ஹாய் முத்துமாரி. மாரி செல்வகுமார் வாங்க, வணக்கம்.
ஹாய் செல்வி தோழி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி ஆச்சா? என்ன பண்றீங்க? வாங்க வணக்கம். வணக்கம் நண்பா, வணக்கம் தோழி. டீ காஃபி இல்லை, டீ இனிதான் வருவோம். ஒரு சின்ன கப்பில் டீ இப்போ வரும். குடிக்கணும். நீங்க குடிச்சிங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்தாலே லைக் போடுவீங்கன்னு தெரியும். சரியா? அதனால நான் உங்கள்கிட்ட லைக் போட சொல்ல மாட்டேன். நீங்க வந்தா மட்டும் போதும். வந்த உடனே ஓடுவீங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கணும். அப்பதான் ஒரு நிமிஷத்துக்கு மேல இருக்கணும். ஒரு லைவ்ல வந்து 10 நிமிஷமாவது இருக்கணும். அப்புறம் சொல்லுங்க. டீ காஃபி ஆச்சா? நீங்க டீ காஃபி ஆச்சா? என்ன பண்றீங்க? பால் வண்ண குதிரையிலே என்னோடு. அது என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. உறவுகளை வாங்க. இல்லை நண்பா, டீ குடிக்கணும். இனியா குடிக்கணும். சரி சரி சரி, குடிங்க குடிங்க. பின்னிட்டு லைவ் போட்டு லைவ் அந்த இது வீடியோ போட்டீங்களா?
சரி சரி. ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. புதுசாக வந்திருந்தேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, அன்பு உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் மார்க்கிட போறேன். நண்பா பாய். எங்க மார்க்கிட போறீங்க? நாளா சுதந்திர தினத்துக்கு கொடியேத்துக்கா? சரி தோழி, போயிட்டு வாங்க. டைம் கிடைக்குமா வாங்க. எந்த ஊர்ல? ஸ்கூல்ல மார்க்கிட போறீங்களா? மார்க் போட போறேன். ஓகே, போயிட்டு வாங்க. சரியா? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. கடைக்கு போறேன் நண்பா. கடைக்கு போறீங்களா? சரி சரி, பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. சரியா? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. மார்க் போட போறேன்னு என்ன பண்ண நினைச்சேன். நாளை சுதந்திர தினம் இல்லை, அதனால அதுக்கு ஏதாவது மார்க் போட போறீங்கன்னு நினைச்சேன். மார்க்கெட்டுக்கு போறேன். ஐயோ. ஹாய், யாரு இந்த ஹார்ட் போடுறது? யாரு யார் இந்த ஹார்ட் போடுறது? இந்த ஹார்ட்டுக்கு சொந்தக்காரர் யாரு? ஹாய் சொந்தங்களே, வாங்க வணக்கம். பால் வண்ண குதிரையிலே.